அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உள்ளதே போதும் என்று இருங்கள். ஆண்டவரே, போதும் என்னும் மனது ஒவ்வொருவருக்கும் வேண்டும். மனித வாழ்க்கையில் நாங்கள் அனைத்திற்கும் ஆசைப்படுகிறோம். எல்லாம் எங்களுக்கு வேண்டும் என்கிற ஆசை அதிகம். எது இருந்தாலும் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. இன்னும் வேண்டும், இது பத்தாது, போதாது என்கிற உணர்வு. எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிகமாக ஆசைகள் மேலோங்கி நிற்கின்றன. ஆசைகள் அதிகமாக அதிகமாக பாவத்திற்குரிய சிந்தனைகள், குறுக்கு வழியிலே செல்வத்தை அடைகிற தூண்டுகிற மனது எங்களுக்கு எழுகின்றது. மொத உவமையில் வரும் அறிவற்ற பணக்காரன் சேர்த்து வைக்க இடமில்லையே, உண்டு குடித்து விருந்துண்பேன் என்று தன்னலத்தோடு அவன் சொல்லும் பொழுது, இன்னும் எனக்கு வாழ்வு உண்டு, வளமான வாழ்வு உண்டு அவன் நினைக்கும் பொழுது, இன்றிரவே என் உயிரை எடுத்து விடுவார்கள் என்று அவனது ஆசைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்றீர். ஆண்டவரே, உள்ளது போதும் என்கிற எண்ணமும் நிலையும் எங்களுக்கு வர வேண்டும் சுவாமி. ஆண்டவரே, அவ்வாறு வரும் பொழுதுதான் பகிரக்கூடிய ஆசை எங்களுக்கு வரும், பிறர் நலனில் அக்கறை வரும், பிறருடைய இன்ப துன்பங்களில் பங்கேற்க வேண்டும் என்கிற நல்ல உள்ளம் உருவாகும். மது பராமரிப்பில் ஒரு நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படும். அந்த நம்பிக்கையில் என்றும் வாழ எங்களுக்கு வழி காண்பித்தருளும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.